Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மகர ராசி குரு பெயர்ச்சி. மகர ராசி 2024 குரு பெயர்ச்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த டாப்பிக்கில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். மகர ராசி எதை தின்றால் பித்தம் தெளியும் என திண்டாடி அலைந்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு 3, 12 கூடிய குரு 5ஆம் இடத்திற்கு வருகிறார். கடந்த 5 வருடத்திற்கு மேலாக அச்சத்துடன் யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று தெரியாமல் நல்லவர்களை பகைத்து கொண்டு தீயவர்களுடன் நட்பு கொண்டு நடக்க வேண்டிய நல்ல காரியத்தை தானாக கெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் நம் தவறுகளை சுட்டி காட்டி சொல்லும் அறிவுரைகளை அலட்சியப்படுத்தி தனக்கு எல்லாம் தெரியும் என்கிற மமதை தலக்கேறி தன் தலையில் தானே தூற்றிக்கொள்ளும் காலமாகவே போய்கொண்டிருக்கிறது. தன்னை இழிவாக பேசியவர்களுடன் நட்பு வைப்பது, நமக்கு முன் நன்றாக பேசிவிட்டு நமக்கு பின்பாக நம்மை தவறாக பேசி கொண்டிருக்கும் நபர்களுடன் நெருங்கி பழகுவது, எப்பொழுது நாம் வீழ்வோம் என காத்து கொண்டிருப்பவர்களுடனே உறவு கொள்ளும் சூழலே நிலவும். புகழ்ச்சிக்கு அடிமையாகி தன் பேச்சை ரசிக்கிறார்கள் கேட்கிறார்கள் என நினைத்து நம்பி ஏமாறும் காலம். ஆசை வார்த்தைகளை நம்பி பணத்தை கொடுத்து இழப்பது, வீண் விரயம் செய்வது, பேராசையால் தவறான முதலீடு செய்வது, தொழில் கூட்டாளிகளை நம்பி பொறுப்பை ஒப்படைப்பது, எதையும் சமாளித்து விடலாம் என்கிற மூட நம்பிக்கையால் மாட்டிக்கொள்வது, முட்டாள்களை அறிவாளியாக நம்பி முட்டாளாவார்கள். மகர ராசி அன்பர்களை தன்னை அறியாமல் வார்த்தைகளை கொட்டி தனக்குத்தானே ஆப்பு வைத்துக் கொள்வார்கள். தான் தவறை செய்யாதவர் போலவும் தவறுக்கு பொறுப்பேற்காமல் தப்பி செல்ல நினைப்பதும், தவறை திருத்தி மீள வழியிருந்தும் கர்வத்தால் வாய்ப்புகளை தவற விடுவர். ஈகோவால் உண்மையாக நேசித்தவர்களை இழப்பர். இதனால் பேராபத்துகளை சந்திப்பர். நல்லோரை பகைத்த வல்லானும் வீழ்வான். நல்லோர் சாபம் பழித்து விடுவதை உணர்வார்கள். நம்ப வைத்து கழுத்தறுத்ததிற்கான தண்டனையை மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனிக்குள் அனுபவிப்பர். அப்பாவி போல் நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை, எனக்கேன் இந்த சோதனை என வெளியில் பகுமானத்திற்காக பேசினாலும் ஏமாற்றியதற்கான தண்டனை கிடைக்கும் காலமாகவே இருக்கும். மகர ராசிக்காரர்களின் கெட்ட எண்ணம் கெட்ட செயல் வெளியே தெரியும். ஏமாந்தவர்கள் சுதாரித்துக் கொள்வார்கள். ஏழரை சனி காலத்தில் உண்மையை புரிந்து திருந்திவிட்டால் அவர்களை மன்னித்து இழந்ததை எல்லாம் சனி பகவான் திரும்ப தந்து விடுவார். ஏழரை சனி காலத்தில் எப்போது ஏமாறுவோம் என்பது மட்டும் மர்மமாகவே இருக்கும். பொங்கு சனி என்று கூறுவதை நம்பி தனித்து இயங்குவோம். 1 ரூபாய் கொடுத்தால் 100 ரூபாய் கொடுத்த ஆசையை தூண்டிவிட்டு அடியோடு அழித்து விடுவார். குரு பலம் வந்துவிட்டது, கடைசி 2.5 வருடம் கொட்டி கொடுப்பார் என்கிற பாசிட்டிவ் வார்த்தைகளை நம்பி இறங்கி இருப்பதை உங்கள்கிட்ட இருக்கிறத தொலைத்து விடாதீர்கள். கடைசி 7.5 நாளிகையில் கூட எல்லாவற்றையும் தொலைக்க வைத்து விடுவார். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆணவமாக இருக்கிறோம் அந்த அவ்வளவு அடி விழப்போகிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
துல்லியமாக சொல்ல வேண்டுமானால் நம்மை காப்பாற்ற நினைக்கும் நல்லவர்களிடமிருந்து தனிமைப்படுத்தி சரியாக நம் கர்மாவிற்கான தண்டனையை சனி பகவான் வழங்கியே தீர்வார். நம்மை காப்பாற்ற வருபவர்களை நாமே அவமானப்படுத்தி அனுப்பி வைப்போம். விதி வலியது என்பதையும் நம் கண்முன்னே நம்மை நாம் இழப்பதை உணர வைப்பார். நாம் செய்த தவறை எண்ணி வருந்தும் வரை தொடர்ந்து அடிப்பார். யார் கெட்டவர் என்பது பட்ட பிறகே நமக்கு தெரிய வரும். விதியை சொல்லி வழியை காட்ட வருபவர்களை கஷ்டம்தான், விதி என்றால் விதிப்படி நடப்பது நடக்கட்டும் என தெனாவட்டாக பேசி அடிமேல் அடி வாங்குவதை கண்கூடாக பார்க்கலாம். விதியை மதியால் வெல்ல சூட்சமம் உள்ளது. நோயை கண்டறிந்து மருத்துவம் செய்வது போல மருத்துவரின் நோயை கண்டறிந்து மருத்துவம் செய்வது தான் மருத்துவரின் கடமை. அதேபோல் ஜோதிடர் காட்டும் வழியை பயன்படுத்தினால் பாதி பாதி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். பார்க்கும் இடங்கள்: குரு நின்ற இடம் பாழாகும் என்பதால் ஐந்தாம் இடம் என்கிற புத்திரஸ்தானம் பாதிக்கப்படும். பிள்ளைகளால் தொல்லை, பிள்ளைகளால் வேதனை. பெற்ற பிள்ளைகள் தன் சுயநலத்திற்காகவே பெற்றோர், உடன்பிறந்தோர், உற்றார் உறவினரை தவறாக சொல்லிக் கொடுத்து தூண்டி விட்டு ஏமாற்றுவர். கணவன் மனைவிக்குள் பெற்ற பிள்ளைகளே பிரிவினையை உண்டாக்குவர். தன்னை யாரும் கண்டிக்கக்கூடாது, தன் இஷ்டப்படி செயல்பட வேண்டும் என்பதற்காக பெற்றோருக்குள்ளே மனஸ்தாபத்தை உருவாக்குவார்கள். பெற்ற பிள்ளைகள் கூட துரோகியாக இருப்பதை உணரும் காலம். இன்று தன் சுயநலத்திற்காக பெற்ற பிள்ளைகளுக்குள் பிரிவினையை உண்டாக்கும் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் உடன் பிறந்தவர்களை இழந்தவர்கள் உண்டு. பெற்ற பிள்ளைகளும் தங்கள் சுயநலத்திற்காக தாய் தந்தையை பிரிக்கிறார்கள். பிள்ளைகள் பேச்சை கேட்டு பிரிந்து போன பெற்றோர்கள் நிறைய உண்டு. பிரிப்பது எளிதான காரியம். மீண்டும் சேர்ந்து வாழ வைப்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. நம் பெற்றோர்கள் நம் பிள்ளைகளை நமக்கு துரோகம் செய்வார்கள் என எண்ணுபவர்களுக்கு அதையும் புரிய வைப்பார். தீர விசாரிக்காமல் எடுத்தோம் கவுத்தோம் என முடிவுகள் எடுத்தால் திரும்ப சரி செய்ய முடியாத நிலை வந்துவிடும். ஆத்திரத்தில் பிரிந்து போய் அவதிப்பட்டோரே அதிகம். ஏழரை சனி என்றாலே தாய் தந்தைக்கு கண்டம், விரயம், பெற்றோரின் உறவினர்களுடன் சொத்து பிரச்சனை, பகை, பணத்தை கொடுத்து ஏமாறுதல், நண்பர் பிரிவு, காரணமின்றி காதல் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, நோய் பாதிப்பு, தற்கொலை செய்து கொள்ள தோணும் அளவு பிரச்சனை, கண்ணில் படுபவரெல்லாம் எதிரியாவது, தவறான முடிவெடுத்து தவிப்பது, எதையும் புரிந்து கொள்ளாமல் இருப்பது, கெட்டவர்களை நம்பி ஏமாறுவது, நல்லவர்களுடனான தொடர்பை துண்டித்துக் கொள்வது என புத்தி பேதலித்து செயல்படுவர். பூனை கண்மூடி கொண்டால் உலகம் இருண்டு விட்டதாக நினைத்து கொள்ளும். அது போலவே என்பது போல வாழ்வார்கள். இந்த பலன் அனைத்து ராசிகளுக்கும் பொருந்தும். ஏழரை சனி முடிந்ததும் உண்மை தெரியும். பிரிந்தவர் கூடுவர். இதனை கடக்காமல் எவராலும் வர முடியாது. அன்பு, பாசம், நன்றி இருப்பவர்களுக்கு எந்த பாதிப்பும் வருவதில்லை. இதனை புரிந்து நடந்து கொள்வர்கள் அரிதாக தப்பித்துக் கொள்கிறார்கள். குரு பலன். குருவின் பார்வையில் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தை, தந்தை வழி லாபம், புகழ் கிடைக்கும். வெளிநாடு, நீண்ட தூர பயணம், தெய்வீக யாத்திரை உண்டு. வீடாக இருப்பதால் பத்திரம் வாங்கி இன்சூரன்ஸ், கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்கவும். கன்னி வீட்டில் லக்ன ராசிக்கு பாப கிரகங்கள் இருந்தால் அதிக கவனம் தேவை.
ஏழரை சனியால் பாதிப்படைந்தவருக்கு குரு ஓரளவு நற்பலன்களையே செய்வார். குருவின் 7ஆம் பார்வையாக ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பதால் லாபகரமான விஷயங்கள் தேடி வரும். அடிமை விலங்கு உடைத்து சுதந்திரமான வாழ்க்கை ஏற்படும். கொடுத்த கடன் திரும்பும். வீட்டிற்கு புது மாப்பிள்ளை வருவார். அசையா சொத்து வைப்புத்தொகை மூலம் லாபம் உண்டு. தசாபுக்தி கெட்டிருந்தால் மாப்பிள்ளையால் தொல்லை, பங்காளிகளால் இம்சை, சகோதரர்களுடன் மனஸ்தாபம், மூத்த சகோதரர் இளைய மனைவியால் நன்மைகள் உண்டாகும். குருவின் 9ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பதால் குழப்பமான மனநிலை மாறும். ஓரளவு அனுபவப்பட்டவர்கள் யோசித்து செயல்படுவர். உடல் நிலையில் மாற்றம் ஏற்படும். மகரத்தில் ராகு கேது பாவர்கள் இருப்பது குழப்பத்தையும் எதற்கும் முடிவுக்கு வர முடியாமல் தவிப்பர். மகர ராசிக்கு பலன் கொடுப்பதில் கிரகங்களுக்குள்ளோ குழப்பம் நிலவும். ராசி அதிபதி சனி வலுத்து நிற்பதால் அத்தனையும் அவர் பிடியிலேயே உண்டு. பரிகாரம்: குருஸ்தலமான ஆலங்குடி, பட்டமங்கலம், குருவித்துறைக்கு சென்று அர்ச்சனை செய்து கொள்ளவும். அருகில் இருக்கும் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை அன்று சுண்டல் மாலையிட்டு வழிபடவும். மஞ்சள் நிற ஆடைதானம் 3 சுமங்கலிக்கு செய்யவும். குருவிற்கு பரிகாரம் மட்டும் போதாது, சனிக்கான பரிகாரமும் செய்து கொள்ள வேண்டும். விநாயகரை சனிக்கிழமை தோறும் அருகம்புல் மாலையிட்டு வழிபடவும். வேண்டுதல் வைத்து நிறைவேறிய பின் ஆஞ்சநேயருக்கு வடமாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் சாற்றவும். சனிக்கிழமை குச்சனூர் சென்று சனி பிரீத்தி செய்யவும். முதியவர், அனாதை, உடல் ஊனமுற்றோருக்கு உணவு, உடை தானம் செய்வது முடக்கத்தை தீர்க்கும். 6ஆம் அதிபதி தசை நடப்பவர்களுக்கு பரிகாரங்கள் வேலை செய்யும். அஷ்டமாதிபதி தசை நடப்பவர்கள் பட்டுத்தான் திருந்துவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.